வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். வெங்கல் அருகே தனியார் செங்கல் தொழிற்சாலையில் நான்கு மாத குழந்தை உட்பட மூன்று பேர் இறந்ததால் பதட்டமும் பரபரப்பும் ஏற்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் வெங்கல் அருகே மேலக்கொண்டையார் கிராமத்தில் அன்னை செங்கல் தொழிற்சாலை என்ற தனியார் தொழிற்சாலை ஒன்று இயங்கி வருகிறது. கொமக்கம்பேடு கிராமத்தைச் சேர்ந்த ஸ்ரீதர் என்பவர் இந்த தொழிற்சாலையை நடத்தி வருகிறார். இந்த செங்கல் தொழிற்சாலையில் ஒடிசா மாநிலம் பலாங்கீர் மாவட்டத்தைச் சேர்ந்த சுமார் முன்னூறு பேர் தங்கியிருந்து பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னால் நான்கு மாத ஆண் குழந்தை ஒன்று திடீரென இறந்து போனது. இந்நிலையில் நேற்று பத்துக்கும் மேற்பட்டோருக்கு வாந்தி பேதி ஏற்பட்டது. இதில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் ராமகிருஷ்ண தியாகு வயது அறுபத்தி ஐந்து என்பவரை திருவள்ளூர் அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்று அனுமதித்தனர். அங்கு அவருக்கு டாக்டர்கள் தீவிர சிகிச்சை அளித்தும் பயனின்றி நேற்று பரிதாபமாக பலியானார். இந்நிலையில் இன்று மாலை ஹைதர் சண்டா வயது ஐம்பத்தி இரண்டு என்பவர் தனியார் செங்கல் தொழிற்சாலையிலேயே பரிதாபமாக பலியானார். திருவள்ளூர் மாவட்ட குற்றப்பிரிவு டிஎஸ்பி லோகேஸ்வரன் தலைமையில் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். இதன் பின்னர் இறந்தவர் உடலை வெங்கல் காவல் நிலைய போலீஸ் இன்ஸ்பெக்டர் பத்மஸ்ரீ பப்பி பொறுப்பு தலைமையில் போலீசார் மீட்டு திருவள்ளூர் அரசு ஆஸ்பத்திரிக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் சிலருக்கு வாந்தி பேதி ஏற்பட்டது. தகவல் அறிந்து ஈக்காடு வட்டார மருத்துவ அலுவலர் சுபாஷ் சந்திர போஸ் தலைமையில் பத்து பேர் கொண்ட மருத்துவ குழுவினர் தனியார் செங்கல் தொழிற்சாலைக்கு வந்து வாந்தி பேதி ஏற்பட்டவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளித்தனர். வாந்தி பேதிக்கும் இறப்பிற்கும் குடிநீர் பிரச்சனையா அல்லது உணவு சமைத்து சாப்பிடுவதில் பிரச்சனையா என பல்வேறு சந்தேகங்கள் எழுந்துள்ளது. ஈக்காடு வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் குணசேகரன், ரவி, திருவள்ளூர் தாசில்தார் ரஜினிகாந்த், வருவாய் ஆய்வாளர் பொன்மலர் மற்றும் வருவாய்த்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நான்கு மாத குழந்தை இறந்தது. நேற்றும் இன்றும் அடுத்தடுத்து இருவர் இறந்ததால் இந்த கிராமத்தில் பதட்டமும் பரபரப்பும் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து வெங்கல் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து அடுத்தடுத்து இந்த செங்கல் தொழிற்சாலையில் இறப்பு ஏற்படுவதற்கான காரணம் என்ன என்பது குறித்து பல்வேறு கோணங்களில் விசாரணை செய்து வருகின்றனர்.
பாரு, உடம்பு நல்லா ஆயிட்டாதான் ஊருக்குள்ள போலாம் நல்லா. நீ ஒரு ட்ரிப்ஸ் போட்டுன்னு வந்துட்டாக்கா வேலை முடிஞ்சு போச்சு.
இங்க பாருப்பா, சார் என்ன சொல்றாருன்னா, வேற எதுவும் பண்ண போறல, ஒரே ஒரு இன்ஜெக்ஷன் வயிற்று வலி சரியாயிடும்.
வா, கால் மணி நேரம்
உன்னை கியூர் பண்றதுக்கு தான் கூப்பிட்டு வராங்க. நல்லபடியா திரும்பி இங்க வந்து நீ பாட்டு ஃபேமிலியோட போகணுன்றதுக்காக தான் கேக்குறாங்க.
பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா போய் போற வா, போயிடலாம். வா ராஜா, வா வா, டைம் வேஸ்ட் பண்ணின்னு இருக்காத, வா.
ஒண்ணுமே இல்ல, ஒரே ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணிக்கோங்க. ஆ ஆ
அரை மணி நேரம், அரை மணி நேரம், அரை மணி நேரம் தான்.
இல்ல வேற யாராவது உங்களால கூட வந்தா வரியா? நான் அப்படி கேக்குறேன், அப்படி கேக்குறேன். யாராவது கூட வந்தா வரீங்களான்னு கேளுங்க. அவங்க ஆளுங்களை கூட வந்தா வராங்க.
ஏய், தமிழ் தானே நீ?